ஹலோ எவ்ரி ஒன். இன்னைக்கு நம்ம டிவோஷனில் பார்க்க போகிறது வந்து வெளிப்பாடுகள் ஆறாவது அதிகாரம். இந்த அதிகாரம் படிக்கும் பொழுது நீங்கள் ஒரு வார்த்தையை வந்து அடிக்கடி பா அஹ், படிக்க அஹ், நேரிடும். அது என்ன வார்த்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொடுக்கப்பட்டது அப்படின்ற வார்த்தை. இந்த கொடுக்கப்பட்டது அப்படின்ற வார்த்தை வந்து அஹ், தெள்ள தெளிவாக நான்கு முறை குறிப்பிடப்படுகிறது. இன்னொரு முறையில் வந்து கொடுக்கப்பட்டது அப்படின்றது மறைமுகமாக இருக்குது. ஸோ இந்த அதிகாரத்தில் என்ன நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த புஸ்தகத்தினுடைய சீலை அஹ், ஆட்டுக்குட்டியானவர் அஹ், அதாவது முத்திரையை அஹ், ஆட்டுக்குட்டியானவர் அஹ், உடைக்கிறார். ஸோ இது வந்து அஹ், உபத்திரவ காலங்களில் நடக்கக்கூடிய அந்த நிகழ்வு. ஸோ அந்த புத்தக புஸ்தகத்தின் அஹ், முத்திரையை வந்து ஆட்டுக்குட்டியானவர் நடக் தொ- துறக்கும் பொழுது அல்லது உடைக்கும் பொழுது, இந்த எதிரியானவன் அஹ், அவனுக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்தில் மாத்திரம்தான் அவன் அஹ், செயல்பட முடியும். அந்த அதிகாரம் வந்து என்றென்றைக்கும் நிலைத்திருக்கக்கூடிய அதிகாரமும் இல்லை அப்படின்றத நம்ம புரிஞ்சுப்போம் நம்ம. ஸோ முதல் முத்திரையை உடைக்கும் பொழுது ஆறாவது அதிகாரம் ரெண்டாவது வசனத்துல அஹ், அவனுக்கு ஒரு கிரீடம் கொடுக்கப்பட்டது. இது யாருன்னு கேட்டிங்கன்னா, வெள்ளை குதிரையில வந்து சமாதானத்தை குறித்து பிரசங்கிக்கக்கூடிய ஒரு நபர். இந்த கிரீடம் கொடுக்கப்பட்ட நபர் ஜெயிக்கிறவனாகவும் ஆஹ், ஜெயிப்பவனாகவும் இருப்பான். ஸோ அநேக தேசங்களை ஆஹ், ஆக்கிரமித்து கொண்டு தன்னுடைய சமாதானத்தின் ஆஹ், பிரசங்கத்தினால் ஆஹ், தன்னுடைய கிரீடத்தை தக்க வைத்துக் கொள்வான். ஆனால் அந்த கிரீடம் அவனுக்கு கொடுக்கப்பட்டது. ஸோ ரெண்டாவது வர முறை வந்து கொடுக்கப்பட்டது அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ஆஹ், ஆறாவது அதிகாரம் ஆஹ், நாலாவது வசனம். சிவப்பான ஒரு குதிரை புறப்பட்டது. அதில் மேல் ஏறி இருந்தவனுக்கு பூமியில் உள்ளவர்கள் ஒருவரை ஒருவர் கொலை செய்யத்தக்கதாக சமாதானத்தை பூமியிலிருந்து எடுத்து போடும் போடும்படியான அதிகாரம் அவனுக்கு கொடுக்கப்பட்டது. நிறுவப்பட்ட சமாதானம் நிலையற்ற சமாதானம். அந்த சமாதானத்தை எதிர் எடுக்கும்படி அதிகாரம் இவனுக்கு கொடுக்கப்பட்டது. மூன்றாம் முறை வந்து கொடுக்கப்பட்டதுன்ற வார்த்தை வந்து நம்ம மறைமுகமா பார்ப்போம். இது வந்து மூன்றாம் குதிரையில் வந்த ஒரு நபருக்கு, அதாவது கருப்பு குதிரையில் வந்த ஒரு நபருக்கு ஆஹ், அஹ், பஞ்சத்தை ஆஹ், பூமியிலே ஆஹ், கொண்டு வரக்கூடிய அந்த அந்த ஒரு ஆஹ், அ- அதிகாரம், இந்த எக்கானமிக்கல் கொலாப்ஸ் அப்படிம்பாங்கல்ல, அதை அஹ், உண்டு பண்ணக்கூடிய ஒரு அதிகாரம் அவனுக்கு கொடுக்கப்பட்டதை பார்ப்போம். ஸோ நாலாவது அதிகாரம், அஹ், நாலாவது முறை அதிகாரம் கொடுக்கப்பட்டதுன்னு பார்க்கும்போது வந்து ஆறாவது அஹ், அதிகாரம் எட்டாவது வசனத்துல ஆஹ், அந்த மங்கின குதிரை அஹ், இல் வரக்கூடியவனுக்கு, அஹ், எட்டாவது வசனம் படிக்கிறேன். பாதாளம் அவன் பின் சென்றது. பட்டயத்தினாலும் பஞ்சத்தினாலும் சாவினாலும் பூமியின் துஷ்ட மிருகங்களினாலும் பூமியில் காற்பங்குள்ளவர்களை காற்பங்கில் உள்ளவர்களை அஹ், கொலை செய்யும்படியான அதிகாரம் அவனுக்கு கொடுக்கப்பட்டது. இந்த நான்கு முறையும் வந்து பார்த்தீங்கன்னா எதிரிகளுடைய செயல் அப்படின்றது என்னன்னா, கர்த்தர் அனுமதித்ததின் நிமித்தமாக அஹ், செய்யக்கூடிய ஒரு செயலாகவும், அவர்களுக்கு உரிய அதிகாரம் என்பது அவர்களுக்குறித்த அதிகாரம் அல்ல, இது கர்த்தர் அவர்களுக்கு கொடுத்த அந்த ஒரு அதிகாரம் அப்படின்றது தான் பார்க்குறோம். கடைசியாக கொடுக்கப்பட்டதுன்ற வார்த்தை வந்து ரொம்ப அஹ், அழகான ஒரு வார்த்தை. அது வந்து ஆறாவது அதிகாரம் பதினோராவது வசனத்துல இருக்கு. அஹ் இது வந்து அஹ், ஆத்துமாக்கள் அஹ், உபத்திரவ காலத்தில் அஹ், கர்த்தருடைய சாட்சியின் நிமித்தமாக அஹ், கொல்லப்பட்டவர்களுடைய ஆத்துமாக்கள் மகா அஹ், அம், அம், பலிபீடத்தில் கண்டேன். ஆறு ஒன்பது. ஆறு பதினொன்னுல பாருங்க. அப்பொழுது அவர்கள் ஒவ்வொருவருக்கும் வெள்ளை அங்கிகள் கொடுக்கப்பட்டது. இது வந்து கர்த்தருடைய நீதியை குறித்த ஒரு வசனம். ஸோ இந்த நபர்கள் ரட்சிக்கப்பட்ட நபர்கள், இவர்களுக்கும் ஒன்று கொடுக்கப்பட்டது. இந்த கொடுக்கப்பட்டது எப்படின்னா, கர்த்தருடைய நீதியானது அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. ஸோ இந்த அஞ்சு முறை நம்ம கொடுக்கப்பட்டதுன்ற வார்த்தை பார்க்கும் பொழுது, இந்த அஞ்சாவது முறையில இந்த ஆத்துமாக்கள், இந்த ரட்சிக்கப்பட்ட நபர்கள் கர்த்தரிடம் ஒரு ஜெபத்தை அஹ், கேட்பார்கள். அது வந்து ஆறாவது அதிகாரம் அஹ், பத்தாவது வசனம். அவர்கள் பரிசுத்தமும் சத்தியமும் உள்ள ஆண்டவரே, தேவரீர் பூமியின் மேல் குடியிருக்கிறவர்களிடத்தில் எங்கள் இரத்தத்தை குறித்து எதுவரைக்கும் நீங்கள் நியாய தீர்ப்பு செய்யாமலும் பழி வாங்காமலும் இருப்பீர்கள் என்று மகா சத்தமிட்டு கூப்பிட்டார்கள். ஸோ இந்த எதிரிகள் வந்து கர்த்தருடைய அஹ், கர்த்தரோட பேசக்கூடிய அதிகாரத்துல இல்லை. பட் ஆனா அவர் கொடுத்த அதிகாரத்துல அவங்க செயல்பட்டாங்க. பட் ஆனா இந்த முறை இந்த ஆத்மாக்கள் கொடுக்கப்பட்டதுன்றது வந்து இது உறவின் அடிப்படையில் இருக்கக்கூடிய ஒரு அஹ், விஷயத்தை குறித்து பேசுகிறது. ஸோ இவங்க என்ன சொல்றாங்க? கர்த்தாவே, எதுவரைக்கும் நீங்கள் அஹ், காத்து கொண்டிருப்பீர்கள் அப்படின்னு. ஸோ ரட்சிக்கப்பட்ட நபர்களுக்கு நம் நமக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரம் அப்படின்றது என்ன? உறவின் முறையில் கொடுக்கப்பட்ட அதிகாரம். இது என்றென்றைக்கும் நிலைத்திருக்கக்கூடிய ஒரு அதிகாரம். மத்தேயு பதினெட்டு பதினெட்டுல சொல்லுவாரு, நீ பூமியில் எதை கட்ட கட்டுகிறாயோ அது பரலோகத்தில் கட்டப்பட்டிருக்கும். பூமியில் நீ எதை கட்டவிழ்க்க விரும்புகிறாயோ அது பரலோகத்தில் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும். ஸோ இந்த அதிகாரம்ன்றது நமக்கு ஆஹ், கர்த்தரோடு கூட ஜெபத்தில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரம். நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த நீதி ரெண்டு கொரிந்தியர் அஞ்சு இருபத்தி ஒண்ணுலன்றது உறவின் அடிப்படையில் நாம் கர்த்தரை விசுவாசத்தின் மூலமாக ஏற்றுக்கொண்டது நிமித்தமாக கொடுக்கப்பட்டது. இந்த கொடுக்கப்பட்டதுல நிறைய அதிகாரம் இருக்கு. நம்ம கர்த்தரோட பேசலாம், கர்த்தருடைய வார்த்தையையும் நம்ம கேட்க முடியாது. ஆனால் முதல் நான்கு முறை கொடுக்கப்பட்டதுன்றது வந்து எதிரி வந்து அவனுடைய வரைமுறையை தாண்டாமலும் அவனுக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்தில் செயல்படுவதை மட்டுமே குறித்து பேசக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இந்த ஒரு விஷயத்தை வந்து நான் டிவோஷனா ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன் நான். Thank you so much.